சுமார் நானூத்தி எழுபது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய சூரிய குடும்பம் உருவாயிட்டிருந்த நேரம் அந்த நேரத்தில் மற்ற கிரகங்கள் உருவாகிட்டு இருந்துச்சுகளால ஒரு சில தேரிஸ் அது என்ன அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பம் உருவாகிட்டு இருந்த நேரத்துல அதாவது சூரியன் உருவாகிட்டு இருந்த நேரத்துல சூரியனோட சேர்ந்து இன்னொரு நட்சத்திரமும் சேர்ந்து உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஆக்சுவலா நம்ம சூரியன் அப்படிங்கிறது தனியா பிறக்கல அதுக்கு ஒரு தங்கச்சியோ தம்பியோ மேபி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில தேரிஸ் வந்து

சயின்டிஸ்டுகள் விண்வெளியில ஆய்வுகளை பண்ணிட்டு இருக்கும்போது போது ஸ்டார் கிளவுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிளவுட போக்கஸ் பண்ணி ஆய்வுகள் பண்ணிட்டு இருந்தாங்க சோ அப்படி ஆய்வு பண்ணும்போது தான் அந்த கிளவுட்ல ஏகப்பட்ட இளம் நட்சத்திரங்கள் உருவாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அது மட்டும் இல்லாம அந்த நட்சத்திரங்கள் எதுவுமே சிங்கிள் அதாவது தனியா போறக்கல எல்லாம் பைனரி ஸ்டார்ஸா ட்வின் ஸ்டார்ஸா அதாவது இரண்டு நட்சத்திரங்களா பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க பிளஸ் வந்து சில நட்சத்திரங்கள் ரெண்டு மூணோட சேர்ந்து வந்து பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் பண்றாங்க அந்த ஸ்டார் கிளவுட் கூட அந்த சமயத்துல ரொம்ப எங்கா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் கிளவுடா இருந்துச்சு சோ இந்த ஒரு விஷயத்த நம்மளோட சோலார் சிஸ்டத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல்பா சென்ச்சுரி சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் கூட ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் தான் எல்லாத்துக்கு மேல நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் விண்வெளியில ஏகப்பட்ட நட்சத்திரங்களை வந்து ஆய்வு பண்ணி அந்த நட்சத்திரம் என்ன மாதிரியான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணிருக்காங்க அந்த வகையில நம்ம கண்டுபிடிச்ச எல்லா நட்சத்திரங்கள்ல மூணுல ரெண்டு சதவீத நட்சத்திரங்கள் எல்லாமே பைனரி ஸ்டார் சிஸ்டமா தான் இருந்திருக்கு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு சதத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே தனியா நம்மளோட சூரிய மாதிரி இருந்திருக்கு ஆனா அதுக்கு கூட ஒரு தியரி அப்படிங்கறது நம்மளோட சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க இந்த பைனரி சார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் சில நட்சத்திரங்கள் வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நட்சத்திரங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் சில நட்சத்திரங்கள் நம்மளுடைய சூரியன் மாதிரி சிங்கிள் ஸ்டாரா இருக்கக்கூடிய சில சிஸ்டத்தை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அந்த வகையில வச்சு பார்க்கும்போது ஒருவேளை மேபி வந்து ஒருவேளை அந்த சிங்கிளா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே பிறக்கும் போது பைனரி சார் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி வந்து

அஸ்ட்ரானாமிகல் யூனிட் டிஸ்டன்ஸ் வந்து இருந்திருக்கலாம் அப்படி சொல்றாங்க அதாவது நம்மளோட சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ ஒரு அஸ்ட்ரானாமிகல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படினு சொல்வாங்க சோ அதை விட 500 மடங்கு அதிகமான தொலைவில தான் இந்த நினஸா ஸ்டாருக்கும் நம்ம சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் இருந்திருக்கலாம் அப்படினு சொல்லிட்டு ساينடிஸ்ட்கள் வந்து சொல்லப்படுது இதுக்கு அப்புறமா நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது ஒரு எல்லோட் ஆப் நட்சத்திரமா உருவாகி மற்ற கிரகங்களும் உருவாகி நம்மளோட சூரிய குடும்பமும் ஃபைனலா வந்து உருவாகுது சோ அதுக்கு அப்புறம் நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு தேவையான அந்த வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் கொடுத்து உயிர்களை உருவாக்கிறது முக்கிய காரணமா இருந்திருக்கு ஆனா அந்த பக்கம் நிமிஷ ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரொம்ப சின்னதா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க எந்த அளவுக்கு சின்னதா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழன் கிரகங்களை அந்த வியாழன் கிரகத்தை விட ஒரு பத்துல இருந்து இருபது மடங்கு தான் மேபி அந்த நிமிஷ ஸ்டார் அப்படிங்கிறது பெருசா இருந்திருக்கணும் சோ அதுக்கு மேல இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க இது கூடவே அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ரெட் ட்ராப் நட்சத்திரமாவோ இல்லாடி ஒரு ப்ரௌன் ட்ராப் நட்சத்திரமா இருந்திருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து கெஸ்ட் பண்றாங்க அதுலயும் நிறைய எக்ஸ்பெக்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நட்சத்திரம் மேபி கண்டிப்பாக அது வந்து ஒரு ப்ரௌன் வாப் நட்சத்திரமாக தான் இருந்திருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த இடத்துல உங்கள் மனசில் ஒரு சின்னதாக ஒரு கேள்வி வரலாம் நம்ம தான் ஏகப்பட்ட சேட்டிலைட்டுகளும் ஏகப்பட்ட விண்கலங்களையும் நம்ம அனுப்பி வச்சிருக்கோமே விண்வெளியில இதெல்லாம் வச்சு இந்த தேரியா சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு விஷயத்த அந்த நட்சத்திரம் இருக்கா இல்லையா அங்கிறத கண்டுபிடிச்ச வேண்டியது தானே அந்த சேட்டிலைட்டை அந்த விண்கலன்லாம் வச்சு அப்படின்னு கேட்பீங்க ஆனால் அதில்தான் ஒரு பெரிய சிக்கலும் இருக்கு அது என்ன அப்படின்னா இந்த நட்சத்திரம் ஒரு ப்ரௌன் வாப் நட்சத்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டாலும் வந்து சொல்லப்படுது இல்லையா அவங்க கெஸ் பண்ணுறாங்க இல்லையா அப்படி பட்சத்தில் அந்த நட்சத்திரத்துல இருந்து அதிகமாக வெளிச்சமும் அதிகமான வெப்பமும் கண்டிப்பாக வெளியே வரவே வராது ஃப்யூஷன் ரியாக்ஷன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயமும் அந்த நட்சத்திரத்தில் பெருசா நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க அதாவது நம்மளோட சூரியன்ல அந்த ஹைட்ரஜன் ஹீலியமும் மாறக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு இது தான் ஃப்யூஷன் ரியாக்ஷன் சொல்வாங்க அந்த ஒரு விஷயம் அந்த நட்சத்திரத்தில் பெருசா நடக்காது அப்படிங்கிற பட்சத்துல அதுல அதிகப்படியான வெப்பமும் வெளிச்சமும் வராது ப்ரைட்னஸாக இருக்காது அந்த நட்சத்திரம் அப்படி இருக்கும்போது அதை கண்டுபிடிக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்போ அந்த நிமிஷம் அப்படி சொல்லப்பட்டேன் கூட அந்த நட்சத்திரம் எங்க தான் போச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு தியரி வந்து சயின்டிஸ்டால் சொல்லப்படுது பொதுவாக இந்த பைனரி சார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய ட்வின் நட்சத்திரங்கள் எல்லாமே பக்கத்திலே தான் பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க அந்த காரணத்தினால அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே காலப்போக்கில் அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சேம் பிளேன் லைன்ல சுத்த ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திர சுத்துற மாதிரி அப்படி அந்த நட்சத்திரங்கள் சுத்த ஆரம்பிச்சிடும் அதோட ஆர்பிட் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய சூரியனுக்கும் இந்த நிமிஷம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டிஸ்டன்ஸ் வச்சு பார்க்க

மாதிரி கிரக குடும்பங்கள் உருவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க இதை தாண்டி இன்னும் மிகப்பெரிய ஒரு ஹைபத்தட்டிக்கல் தேரி அப்படிங்கறது முன்வைக்கப்படுது அது என்ன அப்படின்னா இந்த நிமிசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம சூரியன் சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய அதே சேம் ஆர்பிட்ல நம்ம சூரியன் இது வந்து சுத்தி வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க அதுவும் நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த ஊட் கிளவுட் இருக்குல்ல அந்த ஊட் கிளவுடுக்கு அந்த பக்கம் இந்த நிமிஷ ஸ்டார் இருக்கிறதாவும் ஒவ்வொரு இருபத்தாறு மில்லியன் வருஷத்துக்கு ஒருக்க அதாவது இருநூத்தி அறுபது லட்சம் வருஷத்துக்கு ஒருக்க அதோடைய சுற்றுப்பாதையை

வைக்கப்பட்டாலும் நம்மளுடைய சூரியனுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சி இருக்கு அப்படிங்கறத உறுதிப்படுத்துறதுக்கு ஏத்த மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைக்கல தியரியா தான் இருக்குது எல்லாமே விண்வெளி சார்ந்த சயின்ஸ் சார்ந்த ஏகப்பட்ட விஷயங்களை தாண்டி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ கூட நம்ம டிக்கெட் ராஜா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஸ் கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கணும் ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு நட்சத்திரம் ரெண்டு சூரியன் நம்ம சூரிய குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாம் காலி அப்படிதான் சொல்லுவேன் ஏன்னா ஒரு சூரியன் இருக்கும்போது இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெயில் போட்டு குழந்தை கட்டிட்டு இருக்கு இதுல இன்னொரு சூரியன் இருந்துச்சுன்னா நம்மளோட நிலமெல்லாம்